ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸில் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா? அதில் நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து 876. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? போன மாதத்தில் வந்து 176 வின்னிங், நம்ம ஃபுல் வின்னிங்கே நம்ம கொடுத்துருப்போம். 176 ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் அடிக்கிறாங்க 76. சரிங்களா? பார்த்தீங்களா? நீங்களே பாருங்கள். நம்ம வந்து ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்தோம், 6 தான் கொடுத்தோம். ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் நமக்கு வெற்றி கிடச்சிருக்கு. சி போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. நீங்களே நம்ம பார்த்துருப்பிய, இன்றைக்கி வீடியோ நம்ம கொடுத்ததை பார்த்துருப்பிய. சிங்கிள் நம்பர் ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அச்சாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் வந்து 664 குழுக்கள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அச்சாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 11ஆம் தேதி 8ஆவது மாதம் 664 குழுக்கள் நம்பர் நடைபெறட்டா வந்து Akshaya ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது ட்ரா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 100% வெற்றி இருக்கும், மிஸ் ஆகுது. ஸ்ட்ராங்காக நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா friends? All board single number, 3ஆம் நம்பர் சிங்கிள் நம்பர் 100% வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்க. சாரி, 3 எடுத்துக்கணும். பி போர்டு பாருங்கள், 0ன்னு எடுத்துக்குவோம். சி போர்டு பாருங்கள், பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 3 0ன்னு எடுத்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள், 0 7ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு 7 0ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஓகேங்களா? அப்புறம் 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 0 782 0 42. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்களுக்கு. அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்களை 5 செட்டுத்தையும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 108 750. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களுக்கு. ஓகேங்களா? அப்புறம் 4 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பாருங்கள், 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். 30 72 65 75 12 34. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 06 44 00 76 ஏபிபிசிஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 78 87 73 70 ஏபிபிசிஏசி விளாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாட்சில் பாருங்கள், மூணே செட்டு தான் நம்ம எடுத்துருக்குறோம் பாட்சில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 579 பாட்ச், 200 பாட்ச், 317 பாட்சில் ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. நாளைக்கு கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு வின்னிங்னாச்சும் ரொம்ப கிடைக்கணும் எதிர்பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம் நாளைக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.